Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட ஒரு சிறிய சிந்தனைகளோடு பிதாவாகிய தேவன் நம்மை இந்த பூமியிலே உண்டாக்கி நம்முடைய சாபங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் அவர் பரலோகத்திலிருந்து ஒரு குமாரனை நமக்காக கொடுத்து பாவ நிவர்த்தி செய்யும்படியாய் நமக்காக ஜீவ பலியாய் கொடுத்தார். அப்படி கொடுத்த பிதாவாகிய தேவனிடத்திலே நமக்கு கொடுத்த குமாரன் இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு வேண்டுதல் செய்தார். நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் கொடுத்த உம்முடையவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று பரிந்து பேசுகிறார். அதை குறித்து தான் யோவான் 17:9 அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே என்று இயேசு சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தேவனிடத்திலே நாம் பற்றுதலாய் இருப்போம். அவராலே ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.